Modi அரசே, தேர்தல் ஆணையமே, மக்கள் தீர்ப்பை திருடாதே. ஒன்று கூடல். நாள் 31/5/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி. இடம் வள்ளுவர் கோட்டம் அருகில், நுங்கம்பாக்கம், சென்னை. ஒருங்கிணைப்பு மக்கள் இயக்கங்கள் 2024.
Modi யை பொறுத்தவரை ஒரு அலங்கார சாதனம் தான் இவரை பொறுத்த வரைக்கும் தியானம். ஏன் நான் அதை அலங்கார சாதனம்னு சொல்றேன்னா, உன் மனசை அமைதிப்படுத்த போறேன், அதுக்கு எதுக்கு ஊர் பூரா கூப்பிடுறேன்? அப்ப media மூலமா நீங்க தியானம் பண்றது அந்த ஒரு நாள் பூரா அடி அடி அடின்னு அடிட்டு போறான். தியானம் இருப்போம், அந்த தேசிய ஊடகங்கள் வந்து தொடர்ந்து செய்தியாக்கணும், அது மூலமா 1ஆம் தேதி ஓட்டு விழுகணும், அவ்வளவுதான். எதை வச்சு ஓட்டு வாங்குறது அப்படின்னா, அவங்க காலகாலமா மதத்தை வைத்தும் கடவுளை வைத்தும் அதை பேசித்தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப அதற்கான வேலை தான் அது. நீங்க 2019 என்னென்னா கை கொடுத்துருக்கலாம், ஆனா இப்ப வந்து இந்த ராமர் கோவிலே கை கொடுக்கலையே. நீங்க ராமர் கோவில் கை கொடுக்கல அப்படின்றத நம்ம சொல்ல வேணாம், இவங்க வந்தா ராமர் கோவிலை இடிச்சிருவாங்கன்னு பேசினார் பாருங்க பதறி போய். அதுல இருந்தே தெரியலையா இவருடைய தோல்வி பயத்தை காட்டுவது என்பதற்கு இது மாதிரி என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவஞானம் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். கடைசி கட்ட தேர்தலினுடைய பரப்புரை முடிஞ்சிருக்கு. இன்னும் 2 தினங்கள்ல தேர்தல். இந்த நேரத்துல பிரதமர் நரேந்திர modi tamil nadu ல kanyakumari யில இருக்கக்கூடிய vivekanantar மண்டபம், அந்த நினைவு மண்டபத்துல வந்து தியானம் இருக்கிறதுக்கு தொடங்கியிருக்கிறாரு. இதே மாதிரி 2019லயும் வந்து கேதார்நாத்ல வந்து தியானம் இருந்தாரு. முதல்ல இந்த தியானம் அப்படின்றது என்ன, எதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை பிரதமர் செய்யறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு தியானம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வழக்கமா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எண்ணங்களால் தான் வந்து நிறைஞ்சிருக்கு மனசு. அந்த எண்ணங்களை பூரா காலி பண்ணிட்டு ஒரு வெற்றிடத்தை உருவாக்குவது, ஒரு அமைதியா இருக்கிறது, மனசே அமைதியா இருக்கிறது. இப்போ நம்ம வந்து வாக்கிய வாக்கியமாக தான் சிந்திப்போம். நம்ம சிந்திக்கும் பொழுதே மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்போம். அந்த பேச்சை நிப்பாட்டுறது, உள்ள நீ வெளியே மௌனமா இருக்கிறது இல்லை. அப்படிதான் அதை வந்து தியானம்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு துறவு நிலை அல்லது வந்து அந்த மாதிரி சொல்றாங்க. அது வந்து ஒரு துறவிகளுக்கு அது ஓகே. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கோட்டு போடுவார் பார்த்தீங்களா, ஒரு அலங்காரத்துக்காக ஒரு குல்லா போடுவார். அந்த மாதிரி ஒரு அலங்கார சாதனம் தான் இவரை பொறுத்த வரைக்கும் தியானம். Modi யை பொறுத்தவரை ஒரு அலங்கார சாதனம் தான்.
ஒரு ஆடம்பரம் தான் தியானமும், ஆடம்பரம் தான்.
ஏன் நான் அதை அலங்கார சாதனம்னு சொல்றேன்னா, நீ தியானம் இருக்கிறது ஏன் ஊரெல்லாம் கூப்பிட்டு சொல்ற? நீ அமைதியா இருக்க போற, உன் மனசை அமைதிப்படுத்த போற, அதுக்கு எதுக்கு ஊர் பூரா கூப்பிடுற?
ஏசியெல்லாம் போய் இறங்கியிருக்கு,
kanyakumariக்கு வர்றேங்கிற அவர் இங்கே ஏகப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதுக்கு இவ்வளவு விளம்பரம். இதன் மூலமாக அவர் வந்து என்ன வந்துன்னா அந்த பிரச்சாரம் முடிஞ்சிருச்சுல, அப்போ ஒரு பிரச்சாரம் பண்ண போறார். இப்ப நீங்க கேட்டு இது வந்து தேர்தல் நடத்தை விதிகள், ஏங்க நான் தியானம் தானங்க உட்காந்துருக்கேன், நான் ஓட்டு கேட்க போறேன்னா அப்படின்னு உட்காருவார்.
மீடியாலாம் போய் நிக்கிறாங்கல்ல.
அப்ப media மூலமா நீங்க தியானம் பண்றது, media பூரா வந்து அந்த ஒரு நாள் பூரா அடி அடி அடின்னு அடிக்க போறான். அதுவும் குறிப்பாக தேசிய ஊடகங்கள், நேஷனல் ஊடகங்கள் அடிக்க போறான். அது மூலமா என்ன நடக்க போகுது? நீ இப்போ 57 தொகுதி 1ஆம் தேதி நடக்க போகுது, 31ஆம் தேதி நீங்க அடி அடி அடிப்பீங்க. இது மூலமா அவர் என்ன நடக்கணும்னு அவங்க விரும்புறாங்கன்னா, பாஜகவா இருக்கட்டும் மோடியா இருக்கட்டும், என்ன விரும்புறாங்க அப்படின்னா, இதன் மூலமாக நான் பாருங்க இந்து மதத்திற்கான அந்த தியானம், அந்த அப்படிப்பட்ட ஒரு ஆளு, இது மூலமா அவர் வந்து என்னன்னா அந்த இந்துக்களினுடைய ஓட்டை வாங்குறதுக்கு ஒரு கடைசி கட்ட முயற்சி. அந்த முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னு தெரியாது நமக்கு. விரும்புறாங்க அவங்க.
2019 அவருக்கு கை கொடுத்துருக்கு, அதனால 2024லயும் இது செய்வோம் அப்படின்றதுக்காக இப்படி செய்யறாரா, இல்ல இதற்கு பின்னாடி வேற என்ன காரணம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக தலைவர்களா என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு கேதார்நாத்ல செஞ்சாரு, இன்னைக்கு தமிழ்நாட்டுல செய்யறாரு, இந்தியாவோட ஒருமைப்பாட்டை வந்து பறைசாற்றக்கூடிய வகையில பிரதமருடைய நடவடிக்கை இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
2019 கை கொடுத்த பல விஷயம் இப்ப ஒண்ணுமே கை கொடுக்காம போயிடுச்சு. நீங்க 2019 என்னன்னா கை கொடுத்துருக்கலாம், ஆனா இப்ப வந்து இந்த ராமர் கோவிலே கை கொடுக்கலையே. நீங்க ராமர் கோவில் கை கொடுக்கல அப்படின்றத நம்ம சொல்ல வேணாம். இவங்க வந்தா ராமர் கோவிலை இடிச்சிருவாங்கன்னு பேசினார் பாருங்க, பதறி போய் modi அப்படி பேசினார்ல, அதுல இருந்தே தெரியலையா? இப்ப இவர் பேசுற பேச்சு இவருடைய தோல்வி பயத்தை காட்டுவது என்பதற்கு நிறைய வந்து நம்ம வந்து அதுக்கு உதாரணங்கள். கடைசி கட்டத்துல நேகப்பட்ட உளறல். அப்ப ஏன் வந்து அவ்வளவு தூரம் பதட்டமா பேசணும்? ஊடுருவல்காரர்கள் வந்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் அப்படின்னு முதல்ல சொல்லுவாரு. அதுக்கப்புறம் முஸ்லீம்களை பத்தி நான் சொல்லலை, நான் பொதுவா சொன்னேன் அப்படின்னு மாத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம்
அப்படி பேசக்கூடியவர் அரசியல் தளத்திலே இருக்கிறதுக்கு லாயக்கற்றவர்னு சொல்லிப்பாரு. அவரே அவரு
அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து metro train வந்து நட்டமா போச்சு இந்த இலவச பஸ் விடுறதுனால அப்படின்னு ஒன்று சொல்லிவிட்டாரு. அது வந்து நாடே சிரிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா metro train ரூட் என்ன, இந்த ரூட் என்னன்னு அது இது மாதிரி என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. அது ஏன்னா அவருடைய தோல்வி பயத்தை காட்டுது, அதனுடைய விளைவு தான். ஏன்னா இப்போ அவரால் எதுவுமே எடுத்துக்கிற முடியல, எந்த கார்டை எடுத்து ஓட்டு வாங்குறது. ஏன்னா மக்கள் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்திலேயே அவங்க எந்த கார்டை எடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்ற கார்டை எடுக்கிறாங்க. அப்ப வேலை வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. 10 வருஷத்துல என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்களே. ஸோ அப்ப 2019 இவங்களுக்கு கை கொடுத்த பல விஷயங்கள் இந்த 2024 கை கொடுக்காம போயிருச்சு.
எதுவுமே இல்லை, தியானமாவது கை கொடுக்குதா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரா?
அதுக்காக ஒரு முயற்சி பண்றாங்க. அவங்க திரும்பி திரும்பி மதத்தை சொல்லி தான் இந்து மக்கள் வந்து முழுக்க ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு வாக்களிக்கணும், அதுக்கு என்ன செய்யறது, இதுதான் அவங்களுடைய இந்த போலரைசேஷன் சொல்லுவாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த தடவை அதுக்கான முயற்சியை கடுமையாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆனால் இந்த தடவை எடுபடாது அப்படிங்கிறது தான் தேசிய அளவில். ஏன்னா அவங்க அன்றாட சாப்பாடு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. நான் ஒரு ஆட்சியாளர் வந்து மதம் சாமி கும்பிடலாம், அவர் இந்த பக்தராக இருக்கலாம், அந்த பக்தராக இருக்கலாம், எது வேணா இருந்துட்டு போகலாம், அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு ஆட்சியில் அமரக்கூடியவர், ஒரு பிரதமராக இருப்பவர் அல்லது முதலமைச்சராக இருப்பவர், எங்களை ஆளக்கூடியவர் எப்படி இருக்கும்னா, எங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை, எங்களுடைய கல்வி வாய்ப்பு பிரச்சனை, எங்களுடைய தொழில் வாய்ப்பு பிரச்சனை, எங்களுடைய விவசாய பிரச்சனை, இதுகளை கவனிக்கிறவராக இருக்கணும். இது தமிழ்நாட்டில் இந்த அறிவு ஏற்கனவே இருக்கு. இவங்க சாமி கும்பிடுவாங்க, ஆனால் ஆட்சி ஆளுறது வேற சார், சாமி கும்பிடுறது வேற அப்படின்னு பிரித்து பார்க்குற பக்குவம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கு. இப்போ அகில இந்திய அளவில் அந்த பக்குவம் விரிவடைஞ்சிருக்கு. இந்த தேர்தல் முடிவில் அது தெரிய வரும்.
பாஜகவே அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை மக்களுக்கு ஏற்படுத்திருச்சு.
ஆமாம், அடிச்சு அடி தொடர்ந்து இருக்கு. அது தொடர்ந்து வந்து அவ்வளவு தூரம் வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தா வேலை வாய்ப்பு கிடையாது சார். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் குழந்தைகளை எலி கடிச்சிருச்சு, இந்த மாதிரியான கொடுமையில நடந்துச்சு சார். அப்போ தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது, அல்லது சவுத்தில் அப்படி கிடையாது அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்கல்ல.
அதனாலதான் அப்படி பேசினாரா உத்தரப்பிரதேசத்துல? உங்களை பற்றி tamil nadu இல்ல மற்ற தென் மாநிலங்கள்ல ரொம்ப கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அதற்காக தான் சொன்னாரோ?
அங்க சொல்ல வேண்டியதான். அங்க வந்து நீங்க இப்படி வச்சிருக்கீங்களேன்னு பேசுறது கேவலம் இல்லை, நீ நல்லபடியா கொண்டு வா அப்படின்னு தானே சொல்றோம். எங்களை மாதிரி வா. இப்ப நீங்க வந்து கூப்பிடு தூரத்துல ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு தமிழ்நாட்டுல, அப்படி கொண்டு வா, மருத்துவ பிரச்சனை இல்லாம போயிரும்ல, சாவு எண்ணிக்கை குறைஞ்சிரும், குழந்தைகள் இறப்பு விகிதம் குறைஞ்சிரும், பல விஷயங்கள் நடந்துக்கும்ல. நீங்க அதை செய்ய வேண்டியதானே, அதுல என்ன இருக்கு?
அதாவது ஒரு கட்டத்துல என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நான் கடவுளின் அவதாரம் அப்படின்றத சமீபத்துல தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. அப்படிப்பட்ட கடவுளின் அவதாரம் தான் இன்னைக்கு தியானம் தொடங்கி இருக்கிறாரு. கடவுளின் அவதாரமாக இருக்கக்கூடியவர் யாரை நோக்கி தியானம் இருப்பார், எதற்காக தியானம் இருப்பார், அதை எப்படி புரிந்து கொள்வது?
கடவுளே கடவுளை நோக்கி தியானம் இருக்கிறது தான். அவரே கடவுள், அவர் மனித பிறவியே இல்லை. அவர் மனித பிறவி இல்லைன்றது நமக்கு ஏற்கனவே நிரூபணமாயிருக்கு. இப்ப பாருங்க, இந்த திடீர்னு அது ஒரு அவதாரம் தான் இப்படிலாம் பேச முடியும். மனித பிறவி இல்லாத அவதாரம் தான் இப்படிலாம் பேச முடியும். காந்தி 1982 92ல அந்த படம் வந்துச்சு பாருங்க, அப்பதான் வந்து உலகத்துக்கு தெரிஞ்சு நடிச்சு விட்டார் பாருங்க. இந்த அவதாரம் தான் அப்படிலாம் பேச முடியும். மனுஷ பிறவியா இருந்தா அப்படி பேச முடியும். மனுஷ பிறவி இந்தியாவில் இருக்கிற ஒரு ஆளா இருந்தா காந்தி எப்போ வந்து ஃபேமஸ் ஆனாரு பேசணும்ல. அது மாதிரி வந்து அவர் வந்து நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே, அவருக்கு கடவுள் மேலேயோ அல்லது மதத்து மேலேயோ எது மேலேயும் பெரிய அவருக்கு வந்து இது ஒரு ஆடம்பரம் தாங்க. இது வந்து ஒரு ஓட்டு வாங்குவதற்கான சாதனம், தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான சாதனம், அவ்வளவுதான். நீங்க எதை வச்சு ஓட்டு வாங்குறது அப்படின்னா, அவங்க காலகாலமா மதத்தை வைத்தும் கடவுளை வைத்தும் அதை பேசித்தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப அதற்கான வேலை தான் அது. அதுல வந்து அவர் வந்து கடவுளை நோக்கி தியானம் இருக்கிறாரா? அவர் தியானம் வந்து எதை நோக்கியும் இருக்கல. தியானம் இருப்போம், அந்த தேசிய ஊடகங்கள் வந்து தொடர்ந்து செய்தியாக்கணும், அது மூலமா 1ஆம் தேதி ஓட்டு விழுகணும், அவ்வளவுதான் அவங்க கணக்கு. அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை.
சமீபத்தில் தான் சொன்னார், பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய கருவூல சாவி அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்குன்னாரு. இன்னொரு புறத்துல போயிட்டு தான் நான் ஏற்கனவே சொன்னது போல தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழ்நாட்டில் வட மாநில மக்களை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் அப்படின்ற மாதிரி கருத்தை சொன்னாரு. இதையெல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இதை இந்த டேமேஜ் கண்ட்ரோல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? தமிழ்நாட்டை பத்தி இப்படியெல்லாம் சொல்லிட்டோமே, அவர்களை போய் சமாதானப்படுத்துறதுக்கு அங்க போய் உட்காந்துட்டு வந்துருவோம்.
சமாதானப்படுத்தவே முடியாது. நீங்க தொடர்ந்து ட்ரை பண்றீங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமாதானப்படுத்த ட்ரை பண்றீங்க, ஆனா சமாதானப்படுத்தவே முடியாது. ஏன்னா திருடர்கள்னு சொல்லிட்டேன் நீ. இப்ப சாவியை வந்து தமிழ்நாட்டுல வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, கருவூல சாவி.
சாதாரண சாவி கிடையாது, கருவூல சாவி.
அதுல இவ்வளவு தங்க நகை இருக்கு, இவ்வளவு வெள்ளி நகை இருக்கு, அதுல பெரிய பட்டியலே போடுறாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமா தேடிக்கிட்டு இருக்காங்க போல தெரியுது அந்த சாவியை. அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு அதை போட்டு இதை போட்டு இவருக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, தவக்குன்னு எடுத்து கொடுத்துட வேண்டியதானே. உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, நீ பிரதமர் தானே, உன் கையில அதிகாரம் இல்லையா, போலீஸ் இல்லையா, ராணுவமே வச்சிருக்கீங்களேப்பா, சாவியை வாங்கி டக்குன்னு கொடுத்துட வேண்டியதானே. நான் தான் சாவியை தமிழ்நாட்டில இருந்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி போய் பிஜு பட்நாயக் எடுத்து ஓட்டு கேளு போய் அதை விட்டுட்டு இருக்கு எதையாவது ஒன்று சொல்றது தானே. அந்த அதானியை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே டக்குன்னு டெம்போ டிராவலர்ல வந்து அதானி கிட்ட இருந்து பணம் போகணும். இந்த டெம்போ டிராவலர் போறது உங்களுக்கு தெரியுமா? அப்ப பிடிக்க வேண்டியதானே போய், நீங்க பிரதமர் தானே, அதிகாரம் இருக்கு உங்ககிட்ட, போய் பிடிக்க வேண்டியதானே.
அதிகாரம் இருக்கு கையில.
போற போக்கில் எதையாவது அடிச்சு விட வேண்டியதானே. அப்ப ரெண்டு இது இருக்கு சார். ஒண்ணு, நீங்க சொன்னது பொய்யா இருக்கணும், அல்லது உண்மை அப்படின்னு வாதத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா அப்ப நடக்கட்டும், தப்பே நடக்கட்டும் அப்படின்னு அனுமதிக்கிறீங்களா? சாவியை திருடிட்டு போட்டோம் அப்படின்னு அனுமதிக்கிறீங்களா? திருடிட்டு போய் அதை கண்டுபிடிக்கவும் மாட்டோம், அதை வச்சு அரசியல் தான் பண்ணுவோம்னு சொல்றீங்களா? என்ன கணக்கு உங்க கணக்கு? டெம்போ டிராவலரை பிடிக்க மாட்டீங்களா? சும்மா அடிச்சு விடுறது தானே சார். ஒரு பிரதமர் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு 100 தடவை கேட்டாங்க சார் எல்லாரும்.
இப்ப எல்லாருக்கும் பழக்கமாயிடுச்சு, பிரதமர்னா இப்படிதான் பேசுவாங்க போலோ.
அப்படி ஆயிடுச்சு. ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா அப்படி, அது இப்போ வந்து பிரதமர் இப்படித்தான் பேசணும் போல அப்படின்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு புது மாடலை உருவாக்குறது தானே.
நம்ம அதை சிரிச்சுக்கிட்டே பேசுறோம், பட் ஆனா அது எவ்வளவு சீரியஸான விஷயம். ஒரு ஸ்டாண்டர்ட் இருந்த ஒரு பதவி, அந்த பதவியில இருக்கக்கூடியவர்கள் பேசாத விஷயங்களை பேசி அதை நார்மலைஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கும் கூட அதை சுட்டி காட்டி பேசியிருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அதை ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாரு இன்னைக்கு.
சார், எந்த அரசியல் கட்சியா இருந்தாலுமே ஒரு மூன்றாம் தர நான்காம் தர சாதாரணமான பேச்சாளர்கள் இருப்பாங்க. அந்த பேச்சாளர்கள் மாதிரி தலைவர்கள் பேச மாட்டாங்க பொதுவாகவே. அப்படி அவங்க ரொம்ப வரம்பு மீறி பேசுனா அதை கண்டிக்கிறது தலைமை கண்டிக்கும், அது நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த அளவுக்கு தரம் இறங்கி வந்து பேச மாட்டாங்க. இவர் அதை பத்தி கவலையப்படலையே, அதை பத்தி கவலையப்படல. அவருடைய பேச்சு வந்து ஒரு சாதாரண ஒரு மூன்றாம் தர நான்காம் தர ஒரு பேச்சாளரை போல தானே இருக்கு, பிரதமர் மாதிரியே இல்லையே.
அதான் இப்போ ஒரு நாட்டின் அதிபர்கள் இப்படி பேசுவாங்களா அப்படின்னு யோசிக்கும் பொழுது எனக்கு கடந்த காலத்துல நடந்த சில விஷயங்கள் ஞாபகம் வருது. அதாவது கோவிட் உச்சத்துல இருந்த சமயம், கொரோனா உச்சத்துல இருந்த சமயம், அப்போது அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் பேசியது, பிரேசிலினுடைய அதிபராக இருந்த போல்சனாரோ பேசியது, இவங்க ரெண்டு பேருமே வந்து கோவிட்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தர் சொன்னார் அது சாதாரண சளி ஜுரம்னாரு ட்ரம்ப்.
ட்ரம்ப்.
போல்சனாரோ வந்து நான் வந்து மாஸ்க்லாம் போட மாட்டேன், இது வந்து ஒரு சதி, சர்வதேச என்ஜிஓக்களின் சதி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. எல்லாருமே வித்தியாசமா அவரை பார்த்தோம். அந்த இரண்டு அதிபர்களுமே வித்தியாசமா பார்த்தோம். இன்னைக்கு modi பேசி கொண்டிருப்பது அதற்கு ஒத்த ஒரு நடவடிக்கை தான்.
அதே மாதிரி கோமாளித்தனமானது தான்.
இந்த மூணு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நீங்க எப்படி பார்க்க?
அதான் அது கோமாளித்தனமானது தான். இப்ப அதான் நீங்க இந்த பாப்புலரான ஜனங்கள் மத்தியில அந்த மூன்றாம் தர நான்காம் தர அளவுல கீழே இறங்கி பேசி அதன் மூலமாக ஓட்டுவாங்க. ட்ரம்ப் அதானே செஞ்சாரு, அதன் மூலமாக வாக்குகளை வாங்கலாம் அப்படின்னு. அது வந்து ஒரு கட்டம் வரைக்கும் எடுபடும். அந்த சாதாரணமான ஜனங்கள் மத்தியில ஒரு கட்டம் எடுபடும். அதுக்கப்புறம் உண்மை புரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் நீடிக்காதுல்ல. நீங்க ஆழமான விஷயங்கள் தான் சார் எப்போ நீடிக்கும். இப்ப இன்னைக்கு காந்தியை பத்தி அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டாரு, அது எவ்வளவு சீரியஸான விஷயம். யாரு பேசுறது இதை? நீங்க பேசுவீங்களா? கோட்ஸே யாரு? உங்கால் தானே, அவர் தானே அவரை சுட்டாரு. இப்ப என்ன சொல்றாரு, 75 வருஷமா வந்து அவரை வந்து கொண்டாடி இருக்க வேணாமா? யார? congress கேட்கிறாரு, கொண்டாடி இருக்க வேணாம். நீ கொண்டாடினியா? சுட்டு கொன்ன, கொண்டாடி இருக்க வேணாமா? அவரை வந்து இப்படி மார்ட்டின் லூதர் கிங், நெல்சன் மண்டேலாவுக்கெல்லாம் அவருக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் குறைஞ்சவர் அவர், அவருக்கெல்லாம் சற்றும் சளைத்தவர் அல்ல.
இல்ல, அவர்களே காந்தியை எந்த அளவுக்கு பேசியிருக்கிறாங்க.
இவர் சொல்றாரு, அவர்களுக்கெல்லாம் சற்றும் சளைத்தவர் அல்ல காந்தி, அவ்வளவு பெரிய ஆத்மா அவர், அவரை வந்து நம்ம கொண்டாடி இருக்க வேணாமான்னு கேட்டுட்டு, ஆனா அவருக்கு வந்து இந்த அட்டன்பர படம் வந்ததுக்கு அப்புறம் தான் காந்தி உலகமே தெரியும். இதை விட எப்படி கேவலப்படுத்துறாரு பாருங்க.
பென் கிங்ஸ்லி மூலமாகத்தான் காந்தியை நான் பாக்குறேன், இல்ல உலக மக்களை பாக்குறாங்க.
உலக மக்களை அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டாங்க காந்தியை அப்படின்னு சொல்றாரு. அவர் தென்னாப்பிரிக்காவில நிறவெறிக்கு எதிராக போராடின காலத்துல இருந்து காந்தி உலகத்துக்கு தெரியும். காந்தி யாரு, நீ அதை பத்தி பேசலாமா? அதாவது ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் வந்து congress ஆரம்பிக்கிறார் சார். எதுக்கு ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய படித்த வர்க்கம் இருக்கா பாருங்க. இந்தியாவில் ஒரு கூட்டம் வந்து திடீர்னு படிச்சுட்டான்.
படித்தவன் வந்து உயரதிகாரிகளா, பிரிட்டிஷ் ஆட்சி தான் நடக்குது, உயரதிகாரிகளா வெள்ளைக்காரர்களுக்கு கீழே நம்மளும் உயரதிகாரியா எப்போ வர்றது? இவங்க சுதந்திரமெல்லாம் கேட்கல, நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணுமே அப்படின்னு ஒரு கொதிப்பு இருக்கு. இந்த கொதிப்பை சொல்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மை வெள்ளைக்கார கவர்மெண்ட்டே உருவாக்குது.
மனு போடுவது
அதுதான் congress. அதை வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த ரிப்பன் பிரபுவோ யாரோ ஒருத்தர் தான் இந்த congress திட்டத்தை மேலே சொல்றாரு. அதுக்கு வந்து ப்ரெஷர் குக்கர் தியரின்றாங்க. அது பேர் என்னடான்னா, அந்த குக்கர் இருக்குல்ல, அது விசில் போட்டுக்கிட்டே இருக்கும். விசில் இல்லாமல் அடைச்சி வச்சீங்கன்னா டப்புன்னு வெடிச்சிடும். அந்த விசில் தான் congress.
அப்படியாக உருவாக்கப்பட்டது.
அப்படியாக உருவாக்கப்பட்ட congress உக்கு அப்ப அந்த congress வந்து படித்த வர்க்கத்திற்கு வேலை வாய்ப்புக்காக உருவாக்கப்பட்ட அந்த congress ஐ சாதாரண மக்கள் மத்தியில் எடுத்து சென்ற ஒரு மாஸ் லீடர் காந்தி மாத்திட்டாரு.
அதனுடைய தன்மையை மாற்றியவர்,
இப்ப நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த மிட்டா மிராஸ்தார் கட்சியா இருந்த நீதி கட்சியை சாதாரண ஜனங்கள் மத்தியில் பெரியார் எடுத்து போனார்ல, அந்த மாதிரி சாதாரண ஜனங்கள் மத்தியில் எடுத்துட்டு போறது, குப்பேன் சுப்பேன் அப்படின்னா எடுத்துட்டு போனாருன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அந்த மாதிரி எடுத்துட்டு போனாரு. அது மாதிரி காந்தி வந்து வரிகொடா இயக்கம்,
சுதந்திர போராட்டத்தினுடைய அடையாளமாக மாத்தினது,
விவசாயிகளுடைய போராட்டம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து விவசாயிகளை வந்து அந்த வெள்ளைக்காரர்களுடைய கவர்மெண்டால வந்து சாதாரண மக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், வசதி படைத்தவர்கள் இல்லை, சாதாரண மக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், அதற்கு எதிர்த்து சாதாரண மக்கள் எப்படி போராடணும். அதுக்கு அவர் வந்து அகிம்சை வழியை மேற்கொண்டாரு. சில இடங்கள்ல முரண்பாடுகள் வந்து இப்போ நேருக்கே அதுல முரண்பாடு இருக்கு. திடீர்னு வந்து போராட்டம் உச்சக்கட்டம் போனால் அவரே வந்து ஆஃப் பண்ணுவார் காந்தி. அதை நேருக்கே வந்து பல நேரங்களில் பிரச்சனை, அகிம்சையினுடைய உச்சக்கட்டத்துக்கு போற அந்த மாதிரி இருக்கலாம் முரண்பாடுகள். ஆனால் அவர் ஒரு மாஸ் லீடர், அதை நீங்க வந்து மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது.
அப்படிப்பட்ட ஒருத்தரை, ஒரு தேசப்பிதாவை நீங்க சுட்டு கொண்டு விட்டீங்க. இந்து மகாசபை இல்லை நான் இல்லைன்னு கோட்சே சொல்லலாம், நான் ஆர்எஸ்எஸ்ல இல்லைன்னு சொல்லலாம், எல்லா அவர் சொல்லலாம். கடைசி நேரத்தில் கோர்ட்டில் போய் எல்லா பேரையும் தப்பிக்க வைக்கிறதுக்காக அவர் சொல்லலாம். ஆனால் அந்த தியரி தானே உங்க தியரி
அந்த கோட்சேவை கொண்டாடக்கூடிய நபர்கள் இன்னைக்கு பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாங்க, பாஜகவினுடைய முக்கிய பொறுப்புகள்லையும் இருக்கிறாங்க.
இருக்காங்களே.
அப்படின்ற போது அப்படி இருந்து கொண்டு அவர்களுக்கெல்லாம் வந்து இடமளித்து விட்டு இந்த பக்கம் வந்து காந்தியை கொண்டாட மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள் வந்து இதை ஏத்துப்பாங்க அப்படின்ற எந்த நம்பிக்கையில பேசுறாரு?
அரைகுறையா வந்து புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கிறட்டும், புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடட்டும், அந்த கணக்கு தான். காந்தியை வந்து சுட்டு கொன்னது மட்டும் இல்லை, நீங்க வந்து என்னென்ன பண்ணீங்க? நீங்க வந்து தேசிய கொடியை ஒத்துக்கிறீங்களா? தேசிய கொடியை ஒத்துக்கிறத சார். கோட்சே வந்து கோர்ட்ல அவருடைய வாக்குமூலத்துல என்ன சொல்றாரு? தேசிய கொடியை வந்து நம்ம ஒத்துக்கிற முடியாது, அந்த காவி கொடி அதுதான் வந்து சிவாஜி வச்சிருந்தாரு, அவுரங்கசீப் எதிர்த்து போராட்டாரு, அதெல்லாம் எப்படா? அதுக்கப்புறம் சுதந்திரம் வாங்கியாச்சு.
அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து சுதந்திரம் வாங்கி,
சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் முஸ்லீம்கள் இருக்காங்க, எல்லா பல்வேறு மதத்தினர் இருக்காங்க, இது செக்குலர் கண்ட்ரின்னு சொல்லியாச்சு. அதுல என்னடானா அந்த சக்கரம் வந்துருச்சு, அசோகர் சக்கரம், அதை ஒத்துக்கிற மாட்டேன். அப்புறம் வந்து 3 வர்ணம், அது வந்து பச்சை வந்து முஸ்லீம்ஸை குறிக்குது, அதனால ஒத்துக்கிற மாட்டேன்.
அது உண்மையா அப்படி கிடையாது. அது
நீ தேசிய கொடியை ஒத்துக்கல, தேசப்பதாவை சுட்டு கொண்டு விட்ட, கான்ஸ்டியூஷனையும் ஒத்துக்கிறல கோட்ஸே, கான்ஸ்டியூஷனையும் ஒத்துக்கல சார், அரசியல் சாசனத்தையும். இப்ப நீங்க எங்க வந்து நின்ட்டீங்க?
நைஸா bjpன்னு வந்தீங்க, அது நீங்க இது நீங்க கான்ஸ்டியூஷனை காலி பண்றதுக்கு வேலையை பாக்குறீங்கல்ல. இப்ப RSS அமைப்பை வந்து காந்தி சுட்டு கொன்ன உடனே தடை பண்ணிட்டாங்க. 1948 ஜனவரியில இவரை சுட்டுக் கொல்றாங்க. 49ல அந்த தடையை நீக்கிறார். யாரு? பட்டேல் நீக்கிறார். நீக்கிறதுக்கு முன்னாடி வைக்கிற நிபந்தனை ரெண்டு தான். ஒண்ணு, அரசியல் சாசனத்தை ஏத்துக்கோ, மூவர்ண கொடியை ஒத்துக்கோ. ஒத்துக்கிட்டா உனக்கு அந்த பேனர் லிஃப்ட் பண்றேன். அவன் தான் எல்லாத்தையும் ஒத்துக்குருவான்ல. ஒத்துக்கிட்டு உள்ள வந்துட்டு அப்புறம் பாத்துக்கலாம். அன்னைக்கு ஒத்துக்கிட்டு உள்ள வந்துட்டு இன்னைக்கு பாக்குறான்ல வேலையை. இன்னைக்கு வரைக்கும் RSS அலுவலகத்துல நீங்க தேசிய கொடி ஏத்துறீங்களா?
இப்ப நீங்க சொல்லும் போது இன்னொரு ஞாபகம் வந்தது, சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார் எழுதி கொடுத்தாருன்னு சொல்றீங்களே, அதுவும் கூட எப்படி ஒத்துக்கிட்டு நாங்க வந்தோமோ அதே போல்தான் சாவர்கரும் அப்படின்றாங்க.
ஆமா, சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது மட்டுமல்ல, அதற்கு பிறகு பிரிட்டிஷுக்கு படை திரட்டுவதற்கு ஆள் அனுப்பின வேலையும் பார்த்தாரு. மன்னிப்பு கடிதம் எடுத்துட்டு நீ வெளியே வந்ததோட உன் வேலை முடியல. அதுக்கு ஒரு பல காரணம் சொல்றாங்க. காந்தி வந்து அங்க வந்து செல்வாக்கு ஆகிட்டே வர்றாரு, அந்த செல்வாக்கை நம்ம தடுக்கணும், அப்ப நம்ம உள்ள இருந்தா வேலைக்கு ஆகாது, வெளியே வரணும்னு கூட ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. ஏதோ ஒரு கணக்குல நீ வந்ததுக்கு அப்புறம் நீ யாருக்கு ஆதரவா போன, என்ன வேலை செஞ்ச?
வந்து என்ன வேலை செஞ்ச அப்படின்றத பொறுத்து தானே டாக்டிக்கலா நீங்க வந்தீங்களா அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும்.
வெள்ளையனை வெளியேறு இயக்கம் வந்து உச்சக்கட்டத்துல இருக்கும்போது அதை எதிர்த்து வேலை பார்த்தாங்க சார் இவங்க. அப்ப ஒரு நாட்டுக்கு முக்கியமானது என்னது? அரசியல் சாசனம். அதை ஒத்துக்கிற மாட்டேன்னு சொன்னவங்க உங்க ஆளுங்க. ஒரு நாட்டுக்கு முக்கியமானது என்னது? தேசிய கொடி. அதை ஒத்துக்கிற மாட்டேன்னு சொன்னவங்க உங்க ஆளுங்க. ஒரு நாட்டினுடைய தேசப்பிதாவை சுட்டு கொண்டே உங்க ஆளு. நீ எப்படி தேசபக்திய முதல்ல? எனக்கு இதுவே புரியல. நம்மள ஆன்டி இண்டியன்ற, எங்களை இதை கேட்ட ஆன்டி இண்டியன்கிற, நீ வந்து இந்தியன்றதுக்கான இந்த மூணுமே அவுட்டே. இப்ப நீ வந்து காந்தியை பத்தி இன்னைக்கு பேசலாமா? அப்ப கேவலப்படுத்தி பேசுறது தானே, அப்படிதான் நாங்க எடுத்துக்கிருவோம். நீ பாராட்டுறத பாராட்டுறத, ஏன்னா உங்க குருமார்கள் எப்படி இருந்தாங்கன்னு நாங்க பார்த்துட்டோம்ல, வரலாற்றுல தெரிஞ்சு போச்சுல.
அவர்களை இன்ன வரைக்கும் குருமார்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, அஸ்தியை கரைக்கிறேன்ற, அஸ்தியை பாதுகாக்கிறேங்கிற, கோட்சேவோட அஸ்தியை, உங்க கதை தான் எல்லாருக்குமே உலகத்துக்கு உலகம் பூரா தெரிஞ்ச கதை தானே.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.